இருமாலை கோட்டை கட்டி அக்னி சோலை வீசினால் உங்களுடைய மகன் உயிரோ தப்பி ஜோசியர் சொல்லிட்டார் ஐயா. அப்படியே நானும் செய்யறேன் ஐயா.
அப்படியாகட்டும் ஐயா.
ஐயா
சிவமணி, நீ எதற்காக பிறக்க வேண்டும்? உன் தாய் இருந்த முதல் தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து உன்னை சீர சிறப்போடு வளர்த்தேன் சிவமணி. உன்னுடைய உயிர் சனிக்கிழமை 8:45 மணிக்கு உன்னுடைய உயிர் பிரிய போகிறதா சிவமணி? மகனே சிவமணி,
அப்பா, எந்த நாட்டை மணிமுடி சூட்டி வைக்க போறேன்னு சொன்னீங்க, எனக்கு திருமணம் செய்து வைக்க போறேன்னு சொன்னீங்க. ஆமாப்பா. அப்பா, எந்த நாட்டு இளவரசி சொல்லுங்கப்பா, எந்த நாட்டு இளவரசிப்பா? அப்பா, என்னப்பா மலர்ந்த செந்தாமரை போன்று இருக்கக்கூடிய உங்களுடைய முகம் வாடி இருக்கு, என்னப்பா காரணம்?
சிவமணி,
ஏன் இப்படி இருக்கீங்க?
சிவமணி, நான் எப்படி சொல்வது சிவமணி?
என்னப்பா ஆச்சு? என்னப்பா?
நம் அரண்மனையை ஜோசிகர் அழைத்து வந்து உன்னுடைய ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். கணித்து பார்த்ததிலே சனிக்கிழமை 8:45 மணிக்கு உன்னுடைய உயிர் பிரிய போகிறது சிவமணி.
அப்பா, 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 நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார்
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
உடைந்த பானை ஓடு என்பார் சேர்க்க முடியாது, முடியாது.
உடைந்த பானை ஓடன்பார்கள் ஒன்று சேர்க்க முடியாது, முடியாது.
உடைந்த பானை ஓடு என்பார் முடியாது. ஆசை மகனே சொந்ததானே உலகில் வாழ இடம் ஏது? இந்த உலகில் வாழ இடம் ஏது?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
பிரிந்தானை தந்தை என்பார்
இழந்தாடை இழுத்து பார்க்க முடியாது, முடியாது.
தந்தை என்பார் போற்றி முடியாது. ஆசை மனதில் வந்ததானே உலகில் வாழ இடம் ஏது?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடு. கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடு. நடக்கும் என்பார் நடக்காது.
அப்பா, சென்ற பிறகு நான் என்னப்பா தவறு செய்தேன்?
சிவமணி,
என் தாய் தந்தையை அடித்தேனா? உடன் பிறந்தவர்களை ஏசினேனா? பிறர் செல்லும் பாதையிலே முள் வைத்தேனா? பிறர் உண்ணும் உணவிலே மண் கலந்தேனா? ஒரு குழந்தை உண்ணும் பாதையிலே விஷம் கலந்தேனா? அப்பா, கொடுத்த கடமை இல்லை என்று மறுத்துரைத்தேனா? கற்றவர் மேல் பழி உரைத்து கலங்க வைத்தேனா? எதற்காக அந்த ஆண்டவன் எனக்கு இப்பேற்பட்ட தண்டனையை கொடுக்க வேண்டும் அப்பா? அப்பா, தவமாய் தவம் இருந்து ஈசன் அருளால் உன்னை பெற்றெடுத்ததன் காரணமாக உனக்கு சிவமணி என்று பெயர் சூட்டினேன் என்று உரைத்தீரே தந்தையே. எதற்காக? நீங்கள் இறந்த பிறகு உங்களுக்கு கொள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. ஆனால் அந்த நிலைமை மாறி எனக்கு நீங்கள் கொள்ளி வைக்கும் நிலை ஏற்பட்டு விட்டது.
உன்னை எதற்காக பெற்றெடுத்தேன்? தவமா தவம் இருந்து இதற்காக உன்னை பெற்றெடுக்க வேண்டும். உன் தாய் இருந்த முதல் உனக்கு தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து இந்த நாட்டை நான் சீர சிறப்போடு ஆண்ட வந்த பிறகு, நான் இருந்த பிறகு என்னுடைய மகன் செங்கோலை பிடித்து இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டேம்மா.
சைலண்ட் சைலண்ட்.
நீ எங்க வந்து உக்காந்துக்கிறா?
என்னுடைய ஆசையெல்லாம் மண்கொட்டையாக போய்விட்டு சிவமணி.
அப்பா, கனவிலும் நினைத்து பார்க்கவில்லையே. உங்களை பிரிந்து நான் எப்படி அப்பா, என்னை பிரிந்து இந்த உலகத்தில் எப்படி வாழப்போகிறீர்கள் என்று தெரியவில்லையே. சின்ன சிறு வயதாக இருக்கும் போதே தாயை பிரிந்தீர்கள், இப்பொழுது மகனையும் பிரிந்து இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வாழப்போகிறீர்கள் என்று தெரியவில்லையே அப்பா.
சிவமணி,
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம்.
மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதொன்று பாபம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுக்க. பந்தம் பிறந்து விட்டோ, பந்தம் மறந்து விட்டோ,
வந்து பிறந்து விட்டோம், புதி பந்தம் வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன அவன்
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
அப்பா காட்டு மரம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடு.
காட்டு மரம் இருந்தால் கவலை மறந்து விடும். கூட்டை பிரித்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோ. மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
அப்பா, வருவது வந்தே தீரும், மாறாதது வருந்தி அழைத்தாலும் மறப்பவது கிடையாது என்று உரைப்பார்கள்.
மணி,
அப்பா, இதையே நினைத்து நினைத்து அழுது கொண்டிருந்தால் எதுவும் செய்ய கிடையாது. அப்பா,
சிவமணி,
இப்பொழுது என்னுடைய உயிர் பிரியும் பிரியும் என்று இருக்கும் நேரத்தை எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நரகமாகவே தெரிகிறது. எப்பொழுது என் இறப்பு வரும் வரும் என்று மனிதன் உயிரோடு இருக்கும் போதே இறக்கும் தேதி தெரிந்தால் இருக்கும் நிமிடமெல்லாம் நரகம் தானே அப்பா.
சிவமணி,
அப்படி என்னுடைய இறப்பு எப்போது வரும் வரும் என்று எதிர்பார்த்து இருப்பதை விட உங்க கரத்தாலே எனக்கு கொண்டு போட்டுடுங்கப்பா.
சிவமணி, என்னுடைய கரத்தால் உன்னை கொன்று விட வேண்டுமா சிவமணி? மகனே, இந்த நாட்டில் செங்கோல் பிடித்து நீ வாழ வேண்டும் என்று நான் மலைக்கோட்டை கட்டி வைத்தேன். என் மனமெல்லாம் எனக்கு மண்கோட்டையாக மாறிவிட்டதுப்பா. நீ கவலைப்பட வேண்டாம். ஒரு வேளை உன்னுடைய உயிர் பிரியலாம். எப்படி தெரியுமா? இரும்பால் கோட்டை கட்டி சுத்தியா அதை சுத்தி அக்னி சூளை வீச வேண்டும். ஒரு வேளை உன்னுடைய உயிர் பிரியலாம் என்று ஜோதிச்சு சொல்லிவிட்டார் ஐயா.
அப்பா, அந்த யமதர்மன் எப்பேற்பட்டவனாம் தெரியுமா? ஒருவர் இறக்கும் தருவாயிலே மடி மேல படுக்க வச்சுட்டு இருப்பாங்களாம். அவருடைய உற்றத்தார் சுற்றத்தார் எல்லாம் உடன் இருப்பார்களாம். அப்படி உடன் இருக்கும் பொழுது அத்தனை பேருக்கும் தெரியாம அந்த மாயன் காலன் உயிரை எடுத்து விடுவானாம். மடி மேல படுக்க வச்சுட்டு இருக்கவங்களுக்கே தெரியாம உயிரை எடுக்க தெரிந்த அந்த காலனுக்கு என்னுடைய உயிரை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்பா? ஆலையில் ஆகப்பட்ட கர்மம் மிஞ்சினாலும் மிஞ்சலானால் அந்த யமதர்மனுடைய பாசக்கயிற்கு மிஞ்சியவர் எவரும் கிடையாது என்று உரைப்பார்கள் அல்லவா? அந்த தர்மனிடத்திலிருந்து என்னை காப்பாற்ற முடியும் என்று உரைக்கிறீரே, நிச்சயமா முடியும் அப்பா. என்னுடைய மனதை தேற்ற வேண்டும் என்பதற்காக தானப்பா சொல்றீங்க.
சிவமணி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீ கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கிறேன் உனக்காக. நீ சாக மாட்டாய், என்னை நம்பு.
அப்பா, எனக்காக இல்லை என்றாலும் உங்களுடைய ஆறுதலுக்காக உங்க மன நிம்மதிக்காக நான் வரேன்ப்பா. உங்க விருப்பப்படியே ஏற்பாடு செய்யுங்கப்பா. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இதோ அம்மனம்பாக்கம் பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்கள் திருவலம் அசோக் நாடக மன்றத்தின் சார்பாக சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ காலம் சென்று பெருமாள் ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், முக்தி மோட்சத்தை அடைய வேண்டும், இறைவனுடைய பாத நிலை இளைப்பாற வேண்டும் என்பதற்காக இந்த கேளிக்கை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து இதோ பெருமாள் ஐயாவுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாடக நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்காங்கன்னா, தன்னிடத்திலே பணம் இருக்கிறது, 4 பேர் மெச்சிக்கணுன்றதுக்காக நாடகம் வச்சிருக்காங்களா? கிடையாது.
Silent, silent.
மதி ஒரு அம்பேத்கர் பாட்டு பாடுப்பா.
எதற்காக இந்த நாடகம்? பெருமாள் ஐயாவுடைய ஆன்மா முக்தி மோட்சத்தை அடைய வேண்டும் என்பதற்காக, அந்த ஆன்மாவிற்கு அமைதியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. சரி, இந்த நாடகம் வைப்பதன் மூலமாக அந்த ஐயாவுக்கு எப்படி அமைதி கிடைக்கும்?
மனிதனாக இந்த பூ உலகில் பிறந்து விட்டால் பிறப்பொன்று இருக்கும் போது இறப்பென்பது நிச்சயம். பிறக்கும் போதே இறக்கும் தேதி இறைவன் வகுத்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்முடைய ஆயுளானது முடிந்த பிறகு யமதர்மன் கெங்கிலியர் என்று சொல்லக்கூடிய யமதூதர்களை அனுப்பி நம்முடைய உயிரை பிரித்து விடுவாராம். அப்படி பிரித்த பிறகு பூத உடலானது மண்ணிலே புதைக்கப்படும் அல்லது எரிக்கப்படும். இந்த உடலுக்கு அழிவு உண்டு, ஆனால் ஆன்மாவுக்கு அழிவு என்பது கிடையாது. எந்த காரணத்திற்காக நாம் இந்த பூ உலகத்தில் பிறந்தோமோ அந்த காரணம் நிறைவேறவில்லை எனில் மறுஜென்மம் உண்டு என்பது ஐதீகம். அப்படி நம்முடைய உடலுக்கு அழிவு உண்டு, ஆன்மாவுக்கு அழிவு என்பது கிடையாது. இந்த பிரித்த ஆன்மாவை மேலே 7 உலகம், கீழே 7 உலகம், இப்படி 14 உலகம் அழைத்து செல்வார்களாம். அதிலே ஒரு உலகம் யம உலகம். அந்த யமலோகத்திலே நாம் செய்த தவறுக்கு ஏற்ற மாதிரி பாம்பு குழி, பள்ளிக்குழி, அட்டைக்குழி, அருணைக்குழி, அக்னிகம்பத்தை கட்டி அணைப்பது என்ன சட்டில் வருகிறது. நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு பல தண்டனைகள் நமக்கு கிடைக்குமா. கரும்பு சோலையில சென்றால் நம் கால்களை கிழிக்கும். அதுபோல கருப்பஞ்சோலைன்னா அங்க எஃகினால் செய்யப்பட்ட கம்பிகள் இருக்கும். அங்கு ஒரு பூத உடலை கொடுத்து நமக்கு பல உபாதைகள், தொந்தரவுகளை கொடுப்பாங்களாம். உடலெல்லாம் கிழித்து ரணங்களாக ரத்தம் சொட்ட சொட்ட வேதனையெல்லாம் அனுபவித்து விட்டு 14 உலகங்கள், அதனால் 14 நாள் வேதனையெல்லாம் அனுபவித்து விட்டு 15வது நாள் எந்த இடத்திலே உயிரை கைப்பற்றினார்களோ அந்த இடத்திற்கு யமதூதுவர்கள் கூட்டிட்டு வருவாங்களாம். அந்த ஆன்மா பெருமாள் ஐயாவுடைய ஆன்மா இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருக்கும். நடப்பு தினம் என்பது அதுதான். நம் முன்னோர்கள் 5வது நாள் நடப்பு தினம் வைக்கிறதுக்கு ஏன் காரணம்? நாள் சரியில்லை தான் 11, 13. இப்படி 15வது நாள் நடப்பு வைப்பதற்கு காரணம் 14 நாட்கள் இந்த ஆன்மாவுக்கு பல உபாதைகளை கொடுத்து 15வது நாள் கூட்டிட்டு வருவாங்க. அப்ப இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருக்கும் அந்த ஆன்மா. அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது நமக்காக நம் மகன் என்ன செய்யறான், மகள் என்ன செய்யறான், மருமக பிள்ளைகள், உற்றத்தார் சுற்றத்தார், மனைவி, பங்கும் பங்காளிகள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு பார்த்துட்டு இருக்குமா. அப்படி அந்த வலியோடும் வேதனையோடும் வந்து நின்று பார்க்கக்கூடிய அந்த ஆன்மாவிற்கு அமைதி கொடுக்க வேண்டும். இது எப்படி அமைதியாகனா, ஒரு குழந்தையை அடிச்சிருவோம், அடியினுடைய வலியால் குழந்தை அழுகும். ஒரு இனிப்பை கொடுத்தனா சுவையின் காரணமாக அடியினுடைய வலியை மறந்தோம். உயிரோடு இருக்கும்போது யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. இறந்த பிறகு அந்த ஆன்மாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்கு இசைக்குருகாதார் எதற்குமே உருகார் என்று உரைப்பார்கள். அந்த ஆன்மா வலியோடும் வேதனையோடும் வந்து நின்று பார்க்கும்போது இது போல இசை நிகழ்ச்சி, தெருக்கூத்தோ இல்ல மேடை நாடகமோ, பகவானுடைய கல்யாண வைபவங்கள், சொற்பொழிவு, காலட்சேமங்கள், கானா கச்சேரி, ஏதாகிலும் ஒரு இசை நிகழ்ச்சி வைக்கும்போது அந்த இசையை கேட்கும் போது அந்த வலியெல்லாம் ரணங்கள் எல்லாம் கொஞ்சம் பாதை குறைந்து வலியெல்லாம் நினைத்து கொஞ்சம் சந்தோஷப்படுமா. அதனால அந்த ஆன்மாவிற்கு அமைதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கேளிக்கை நிகழ்ச்சி, இந்த நாடகத்தை வைப்பதன் மூலமா கண் விழிக்கணும்பா, கயிறு வாங்கணும், அதுக்காக நாடகம் வைக்கணும். யார் கண் விழிக்க வேண்டும்? பெருமாள் ஐயாவுடைய மனைவி கண் விழிக்க வேண்டும். எதுக்காக அவங்க கண் விழிக்க வேண்டும்? நினைவு நாள் என்பது நினைத்து பார்க்கக்கூடிய நாள். யார் நினைச்சு பார்க்கணும்னா அந்த அம்மா நினைச்சு பார்க்கணும். வாழும் காலங்களில் அடித்திருப்பார், அணைத்திருப்பார். இந்த காலங்கள் எல்லாம் எத்தனை காலங்கள் இன்பம் துன்பம் எத்தனை எல்லாம் பங்கு கொண்டார்களோ அதெல்லாம் இந்த இரவு பொழுதெல்லாம் நினைத்து நினைத்து அழுகி மனமுருகி மனமுருகி இந்த இரவெல்லாம் அழுது அழுது அவர் நினைவாகிய கழித்தார் என்றால் பிறர் நல்ல காரியங்களுக்கு போகும்போது இந்த அம்மா எதிர்க்க வந்தாங்கன்னா தடைகள் வராத. பெண்மணிகளை கவனிக்கணும்.
கட்டிய கணவன் போயிட்டான், இதுக்கப்புறம் நமக்கு எதுவும் இல்லை, நம்ம சந்தோஷமா இருக்கலாம், குடிச்சு வந்து அடிக்கிறதும் உதைக்கிறதுமா இருக்கலாம், இனி சந்தோஷமா இருக்கலாம். இது பொதுவா சொல்றேன், இவங்களுக்காக இல்லை. அப்படி நினைத்து கணவனுடைய நினைவே இல்லாமல் படுத்துறங்கி விட்டால் பிறர் நல்ல காரியங்களுக்கு போகும்போது விழுந்து எழுந்து வர்றது, ஐயோ போன நிறைவேறல, தடைகள் வருமா. அதனால பெண்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த இரவெல்லாம் நினைவு நாளை அவர் நினைவாகவே இருந்து இருந்து கழித்தால் இது நினைவு தினம், இதுதான் நடப்பு தினம் என்று சொல்லி இந்த நாடகத்தை இந்த அம்மா தான் கண் விழிக்கணும். அதுக்காக தான் நாடகம் வச்சிருக்கிறாங்க. அப்படி சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும் என்பதற்காக இந்த கேளிக்கை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அவருடைய குடும்பத்தினருக்கு அனைவருக்கும் மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கும். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த உடம்பு இருக்கிறதே எதற்குமே உதவாத உடம்பு. இறந்து போன மீனுக்கு கூட வீட்டிலே இடம் உண்டு, கருவாடை வீட்டிலே இடம் இருக்கும். மாடு இறந்தா கூட அதனுடைய தோல் இது போல கருவிகளாக வீட்டிலே இருப்பதற்கு இடம் உண்டு. எது வேண்டுமானாலும் வேண்டதை பயன்படுத்திய பொருள்களோட மீதம் நாளைக்கு தேவைப்படும் எடுத்து வைக்க முடியும். ஆனா இந்த மனுஷ உடம்பு 2 நாளைக்கு அப்புறம் வீட்டுல வச்சிருக்க முடியாது. வாழும் காலங்களிலே ஐயா, சுவாமி, தலைவர், அவரு, இவரு, கவுன்சிலர் எப்பேற்பட்ட பெயரையும் புகழையும் வாங்கியிருந்தாலும் கூட தாய் தகப்பன் வைத்த பெயர் கூட நமக்கு சொந்தம் கிடையாது. பணத்தை தூக்கணும், பெருமாளையாவை தூக்கணும் யாருன்னா சொல்லுவோமா? பணத்தை தூங்குப்பா நேரமாகுது, அதை தான் சொல்லுவோம். அப்ப கூட தாய் தகப்பன் வைத்த பெயர் கூட நமக்கு சொந்தம் கிடையாது. இது எதற்கும் உதவாத கூடி, இதற்கு எத்தனை எத்தனை பாடு, எங்கும் கிணத்தை சூடும் காடு, எங்கும் கிணத்தை சூடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு, இது எதற்கும் உதவாத கூடி. எட்டடிக்கு மாடி மேல் மாடி கட்டி எப்படித்த மனிதன் வாழ்ந்தாலும், எட்டடுக்கு மாடி மேல் மாடி கட்டி எப்படித்த மனிதன் வாழ்ந்தாலும், எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து, எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து ஆறடியில் நம்மை அடக்கி வைத்தார். அந்த ஆறடியில் நம்மை அடக்கி வைத்தார். இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை பாடு, எங்கும் கிணத்தை சூடும் காடு, எங்கும் கிணத்தை சூடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு.
உதவாத. அன்னையில் தோன்றி அன்னை மறந்து மண்ணிலே தானி வாழ்கிறோம். அன்னையில் தோன்றி அன்னை மறந்து மண்ணிலே தானி வாழ்கிறோம். என்னமோ கொஞ்ச நாள், நாம் என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி மண்ணுக்கு தானே இரையாகிறோம், தானே இரையாகிறோம். இது எதற்கும் உதவாத, இதற்கு இத்தனை எத்தனை பாடு. எங்கும் கிணற்றை சூடும் காடு, எங்கும் கிணற்றை சூடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. இது எதற்கும் உதவாத கூடு. முடிசூடும் மன்னவனும் கூடி மண்ணில் பிடி சாம்பலாவது காடு. முடிசூடும் மன்னவனும் கூடி மண்ணில் பிடி சாம்பலாவது காடு. வாழ்வில் உயர்த்தோறும் தாழ்த்தோறும் கூடி, வாழ்வில் உயர்த்தோறும் தாழ்த்தோறும் கூடி ஒன்றாக படுப்பது சுடுகாடு. நாம் ஒன்றாக படுப்பது சுடுகாடு. இது உதவாத.
யாரு?
எட்டுதான் உயர கோட்டை, இதில் இருப்பதோ 9 ஓட்டை. எட்டுதான் உயர கோட்டை, இதில் இருப்பதோ 9 ஓட்டை. மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை, மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை.
ஊராட்சி மன்ற தலைவர் அமரம்பாக்கம் பேர் என்ன?
மனிதா நினைத்து பார் விதியின் விளையாட்டை.
பெருமாள், உப்பாச்சி பெருமாள்.
மனிதா நினைத்து பார் விதியின் விளையாட்டை. இது எதற்கும் உதவாத, இதற்கு இத்தனை எத்தனை பாடு. எங்கும் கிணற்றை சூடும் காடு, எங்கும் கிணற்றை சூடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு.
குப்பாச்சி பெருமாள் தலைவர்.
உதவாத, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. கோட்டை அமைத்து, கோட்டை சுற்றிலும் இரும்பார் கோட்டை அமைத்து அக்னிதியை மூட்டினால் என்னை காப்பாற்றி விடலாம்.
குப்பாச்சி பெருமாள் தலைவர்.
இன்றிரவு கழிந்தால் என் உயிர் பிழைக்கும் என்று தந்தை உரைத்திருக்கிறார். அவர் விருப்பத்திற்கு நாம் என்ன தடையா சொல்ல முடியும்? சரி, விதி யாரை விட்டது? தந்தைக்காகிலும் நாம் சென்று பார்ப்போம் கோட்டைக்கு.
எத்தனை உலகம் என்ன எதிர்ப்பான் யார் அவன்?
இன்னொன்னு சொல்லுங்க.
என்பன போல.